தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
Our police ஆஃபீஸராக இருந்தவர். ஆனால் போலீஸுக்கிட்ட இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இல்லை, வெறும் முரட்டுத்தனம் மட்டும் இருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அவர் சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்தது மாதிரி தமிழ்நாட்டை விட்டு வெளிநடப்பு செய்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது, அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு நல்லது. அவ்வளோ.
தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர் என்ன கேட்டார் பெருசா? ரெண்டு தடவை தேசிய கீதம் கேட்டார், அதை அதை பிளே பண்ணிருங்களேன்.
இது என்ன சினிமா பாட்டா? முன்னால் ஒன்று வச்சுக்கலாம், நடுவில் ஒன்று வச்சுக்கலாம், சோகமாக ஒன்று வச்சுருக்கலாம், சந்தோஷமாக ஒன்று வச்சுக்கலாம்னு தேசிய கீதங்க ஒரு தடவை தாங்க போட முடியும். சரி, இவர் என்ன கேட்குறாரு, இன்னொருத்தர் ஒரு ஒரு குத்துப்பாட்டு கேட்டால் போடுவீங்களா? என்ன பேசுறீங்க நீங்கள்? நீங்கள் உங்கள் டாய்லெட்டுக்குள்ளே நீங்கள் மலத்தை விட்டுக்கிறதுல யாருக்கும் பிரச்சனை இல்லை, அதை மூஞ்சியில் பூசிட்டு வராதீங்கன்னு தான் சொல்கிறோம். அவர் மூஞ்சியில் பூசி வச்சிருக்காரு. ஆர் என் ரவி நாகாலாந்திலிருந்து விரட்டப்பட்ட கவர்னர் அப்படின்னு நான் பின் பண்ணி வச்சா அது சரியாக இருக்குமா? இல்லை ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ அப்படி வச்சிருந்தா அவர் ஏற்றுப்பாரா?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். எல்லா வருஷத்துக்கு கடந்த ரெண்டு வருஷங்களை போலவே இந்த வருஷமும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் ஆளுநர் வெளியேறின விவகாரம் சர்ச்சையாகியிருக்கு. அதே மாதிரி யூஜிசியினுடைய புதிய நெறிமுறைகள் தொடர்பான கருத்து கேட்புக்காக அவங்க அறிவித்த அறிவிப்பும் சர்ச்சையான ஒரு விஷயத்துமா உருவாகியிருக்கு. தொடர்பாக பேசுறதுக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திரு Kanagaraj நம்முடைய இணைந்திருக்கார். பேசுவோம். சார் வணக்கம். நான் தொடக்கத்திலேயே சொன்ன மாதிரி இது தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக ஆளுநர் தொடர்பான சர்ச்சை வந்து உருவாகி இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அவர் உரையாற்ற மாட்டேன், இல்லை உரையாற்றுறதுல வந்து ஒரு சிக்கலை உருவாக்கி சபையை விட்டு வெளியேறுறது இது மூணாவது வருஷமாக நடந்திருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நாய் வாழை நிமித்த முடியுமா? எனவே ஆர்எஸ்எஸ்காரங்களுடைய இந்த மாதிரியான நடவடிக்கையும் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க அப்படி தான் நடப்பாங்க. அவங்களுக்கு ஒன்றும் ஒரு மாநில நலன், மாநிலத்தினுடைய மரபு இது எதுவெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க எல்லாத்துலேயும் ஒன்று அப்படின்னு. ஸோ ஒற்றை கலாச்சாரத்தை திணிப்பது என்பது அவர்களுடைய நோக்கம். எனவே அவர் தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஏதாவது பெரியார் பேரை சொல்ல மாட்டேன், அண்ணா பேரை சொல்ல மாட்டேன், காமராஜர் பேரை சொல்ல மாட்டேன், அம்பேத்கர் பேரை சொல்ல மாட்டேன், எனக்கு தெரிகிறத வாசிப்பேன் அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருக்கார். இது அறியாமை கிடையாது, ஒரு அடாவடித்தனம். ரெண்டாவது, இந்த வருஷம் அவர் வந்து தேசிய கீதம் சம்பந்தமாக சொல்லியிருக்கிறது இல்லையா, அது அப்பட்டமான ஏமாற்றம். ஆக்சுவலாக அவங்க ஜனகணமனவை, ரவீந்திரநாத் தாகூருடைய ஜனகணமன பாடலை தேசிய கீதமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டது கிடையாது. அதை அதை வந்து தேசிய கீதம் அல்ல. பக்கிம் சந்திரருடைய ஆனந்தமடம் நாவலில் வரக்கூடிய வந்தே மாதரம் தான் அது தேசிய கீதமாக இருக்க முடியும். அதில் இஸ்லாமியர் குறித்து ரொம்ப மோசமான அஃபென்சிவான பகுதிகள் இருக்குது. எனவே அவங்க இதை ஏற்றுக்கொள்ளாதது. எப்போ இருந்து இவருக்கு இதன் மீது ஒரு தீரா காதல் வந்ததுன்னு நமக்கு தெரியல, நம்பர் ஒன். ரெண்டாவது, அவர் கான்ஸ்டியூஷன் ஆஃப் பாரத்ன்றார். அப்படி ஒரு புக்கை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அவர் நம்முடைய அரசமைப்பு சட்டத்தை அவமதிக்கிறார், அரசியல் நிர்ணய சபை அதில் இருந்தவங்களை அவமதிக்கிறார், இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தை அவமதிக்கிறார். எனவே அவர் வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கு எந்த ரைட்டும் கிடையாது அவருக்கு. சி அவங்க எப்போதுமே உரிமைகளை போராடி பெற்றவர்கள் கிடையாது. அதனால் அவங்களுக்கு இந்த உரிமைகள் குறித்தான விஷயம் எதுவுமே தெரியாது. இப்போ தமிழ்நாடுன்னு பேர் வைக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது, மொழிவாரி மாநிலங்களுக்காக போராட்டம் நடந்தது, உண்ணாவிரதமிருந்து உயிர் நீத்தவர்கள் இருக்காங்க இல்லையா? இப்போ தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு சங்கரலிங்கனார் உயிர் நீத்த. அப்போ இது எல்லாம் இருக்கிற போது இதை பற்றி கவலைப்படாமல் போகிற போக்கில் தனக்கு தான் தோன்றி எப்படி பேசுவது இருக்கு இல்லையா? அது வந்து கவர்னருக்கு மட்டும் இல்லை, ஒரு மனுஷனுக்கே அழகு கிடையாது. அது ஒன்றை பற்றி முழுமையாக அறிந்து கொண்டு அதன் பின்புலத்தை உணர்ந்து கொண்டு பேசுவது என்பது மிக முக்கியம். எனவே ஆளுநர் வந்து ஒரு அடாவடி பேர் வழியாக இருக்கிறார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருந்தவர், ஆனால் போலீஸுக்கிட்ட இருக்கக்கூடிய புத்திசாலித்தனம் இல்லை, வெறும் முரட்டுத்தனம் மட்டும் இருக்குது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீங்கள் வருஷம் வருஷம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஏதாவது ஒன்று, அதாவது ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி ஆ ஆளுநர் உரை என்பது அரசினுடைய கொள்கை அறிக்கை, அதன் மீது ஃபோக்கஸ் வரக்கூடாது, தன் மீது ஃபோக்கஸ் இருக்கணும்னு நினைக்கிறார். அவர் சட்டமன்றத்தை விட்டு வெளிநடப்பு செய்தது மாதிரி தமிழ்நாட்டை விட்டு வெளிநடப்பு செய்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது, அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு நல்லது. அவ்வளவு.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ முதல் வருஷம் அவர் வெளியேறாரு. அரசு வந்து அப்பவே வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. அவர் படித்த எதுவும் அவை குறிப்பில் இருக்காது, அரசு தயாரிச்சது தான் அவை குறிப்பில் இருக்கும் அப்படிங்கும்போது இது பெரிய அளவில் பேசு பொருளாச்சு. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை நிறைய பேர் சொன்னாங்க, ஆளுநர் வந்து தமிழ்நாட்டை விட்டு வெளியேறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அவர் அதையே தான் பண்ணார். இந்த வருஷம் ஒவ்வொரு வருஷம் வந்து அவர் அவைக்குள்ளே இருக்கிற கால அளவு குறைஞ்சிக்கிட்டே போகுது. இந்த வருஷம் வந்து வந்து ஒரு மூணு நிமிஷத்துலேயே வெளியில போயிருக்காரு. இப்போ நானே சொன்ன மாதிரி வந்து இது திருப்பி திருப்பி நடக்கிற ஒன்று தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இது ஒரு பெரிய செய்தி. இப்போ இது ஒரு வழக்கமான ஒரு செய்தியா மாறிடுச்சு. இப்போ எதிர்கட்சிகளே இதை எப்படி அணுகுறாங்கன்னா, தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர் என்ன கேட்டார் பெருசா, ரெண்டு தடவை தேசிய கீதம் கேட்டார், அதை அதை பிளே பண்ணிருங்களேன், இருந்துட்டு போட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டோனுக்கு இது ஆளுநர் நகர்த்துறாரு. இது எதிர்கட்சிகளை இப்படி ஹேண்டில் பண்றதை எப்படி பாக்குறீங்க?
இது என்ன சினிமா பாட்டா? முன்னால் ஒன்று வச்சுக்கலாம், நடுவில் ஒன்று வச்சுக்கலாம், சோகமாக ஒன்று வச்சுருக்கலாம், சந்தோஷமாக ஒன்று வச்சுக்கலாம்னு தேசிய கீதங்க ஒரு தடவை தாங்க போட முடியும். தமிழ் மரபுல இதை ஜனகணம் போட்டான்னா என்ன சொல்லுவாங்க?
முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இவர் முடிஞ்சிட்டாரா? கிடையாது இல்லை, அதுக்கு பின்னால் தானே வாசிக்க போகிறாங்க. எனவே இது பிரேமலதாவினுடைய விருப்பம் அல்லது இன்னொருத்தருடைய விருப்பம் என்பது கிடையாது. ஒரு மரபு இருக்குது. சரி, மூணு தடவை கேட்டால் போடுவீங்களா? சரி, இவர் இன்னைக்கு கேட்குறாரு, இன்னொருத்தர் வர்ற ஒரு குத்துப்பாட்டு கேட்டால் போடுவீங்களா? என்ன பேசுறீங்க நீங்கள்? இது ஓவராக உங்களுக்கு தெரியும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, குத்துப்பாட்டுன்னு சொன்னால் இது என்ன இப்படி பேசுகிறாங்க, அடாவடியாக இருக்கே அப்படின்னு தெரியும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு முறை இருக்கிறது, மரபு இருக்கிறது. அதை ஆளுநர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார், அல்லது ரெண்டு வருஷத்தில் மாறி போனால் பன்வாரிலால் புரோஹித் மாதிரி. பன்வாரிலால் புரோஹித்துக்கு இது உடந்தையாக இருந்தது, உடன்பாடாக இருந்தது. இவருக்கு உடன்பாடு இல்லை,
இல்லை, இவருக்கே முதல் வருஷம் அவர் எந்த பிரச்சனையும் கிளப்பல,
கலப்பல. இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு யாராவது ஒருத்தர் வருவார், அவர் இல்லை இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். கேட்டுப்போமா? என்ன இவங்கெல்லாம் என்ன பேசுகிறாங்க, ஆளுநர் என்னத்தை கேட்டார் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? நீங்கள் ஒரு குழந்தை கூட சாதாரணமாக சின்ன பிள்ளைகளை சொல்லி கொடுவாங்க, work while you work, play while you play, study while you study, sleep while you sleep, இப்படி தானே சொல்லுவாங்க. நீங்கள் வந்து எப்போ வேணாலும் இதெல்லாம் செய்கிறோம், அதனால் எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம்னு பண்ண முடியுமா? எனவே இது உங்கள் விருப்பம், என் விருப்பம் இல்லை. ஒன்று சட்டத்தின்படி இருக்கணும், இல்லைன்னா மரபின்படி இருக்கணும். இது மரபின்படி இருக்குது. இருந்திருப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? ரெண்டாவது, இதை யார் மாற்ற முடியாது அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் மாற்றலாம். ஏன்னா அது நிரந்தரமாக இருக்க போகுது. இந்த அரசாங்கம் இல்லைன்னா இன்னொரு அரசாங்கம். தமிழ்நாடு நீங்கள் பீகார்லேருந்து வந்த ஒருத்தர் இந்த தமிழ்நாட்டினுடைய மரபை பற்றி அவருக்கு, அதனால தான் அவர் வந்து எந்த விதமான ஞானமும் இல்லாமல் தமிழகம்னு வச்சுக்கலாம், அது நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கிறதுக்காக பேசுவீங்களா? விஷம் இனிப்பாக இருந்தால் டேஸ்ட்டாக இருந்தால் குடிப்பீங்களா? அவர் சொன்னார் தமிழகம். இது இது இதெல்லாம் வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னா அவர் என்னத்தை பெருசாக சொல்லிட்டாருன்னு உங்களுக்கு தோணும். அவர் கொஞ்சம் கூட அவரே சொல்லியிருக்காரு, என்னமோ வெக்கங்கட்டத்தனம்லாம் அவர் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. ஆக்சுவலாக வெட்டங்கட்ட மனிதர் அவர் தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிடியன் ஐடியாலஜின்னு ஒன்றும் இல்லை, அது செத்து போயிடும் தத்துவம்னு சொன்னார். திராவிட மாடல்னு ஒன்றும் இல்லை, அது செத்து போன ஐடியாலஜின்னு சொல்கிறார். இதை ஆளுநருடைய அஃபீஷியல் எக்ஸ் ஹேண்டில்
பின்னு ட்வீட் வச்சிருக்காங்க.
அசிங்கமாக இல்லை? நீங்கள் உங்கள் டாய்லெட்டுக்குள்ளே நீங்கள் மலத்தை விட்டுக்கிறதுல யாருக்கும் பிரச்சனை இல்லை. அதை மூஞ்சியில் பூசிட்டு வராதீங்கன்னு தான் சொல்கிறோம். அவர் மூஞ்சியில் பூசி வச்சுருக்காரு. அவருடைய ஒரு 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 அறியாமையை அவர் ஏதோ பெரிய அது ஒரு புனித இது மாதிரி இவ இவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான ஆட்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்?
யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. ஆக்சுவலாக அவர் பண்ணியிருக்கிறது சிறுபிள்ளைத்தனமானது. ஒரு பேட்டி கொடுக்குறாரு, ஒரு பத்திரிகையில் வருது, அவ்வளோதானே. அவர் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாரு. அதை ஒரு ரிசர்ச் பண்ணதையே இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கூடுதல் விவரம் வந்தால் அதை மாற்றிக்கிறாங்க. இவர் ஏதோ ஒரு பேட்டி கொடுக்குறாராம், ஒரு பேப்பரில் வந்துச்சுன்னா அதை பின் பண்ணி வச்சுருக்காரு, அது அஃபிஷியல் பேஜில் ஆர் என் ரவி நாகாலாந்திலிருந்து விரட்டப்பட்ட கவர்னர் அப்படின்னு நான் பின் பண்ணி வச்சா அது சரியாக இருக்குமா? இல்லை ஒரு முதலமைச்சரோ அமைச்சரோ அப்படி வச்சுருந்தா அவர் ஏற்றுப்பாரா? அப்போ அதுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குல்ல. அதனால தான் நீங்கள் வந்து அசிங்கமாக இருக்கிறத எதையும் அதனுடைய இயல்பே அசிங்கமாக இருக்கும்போது அதை அழகுபடுத்துகிறேன்னு சோஃபாவில் வச்சாலும் சரி, நடு வீட்டில் வச்சாலும் சரி, தலையில் வச்சுருந்தாலும் சரி, அது அப்படித்தான் இருக்கும். அவர் அப்படித்தான் இருப்பார். அது ஆர்எஸ்எஸ் உடைய இயல்பான ஒன்று.
இன்னைக்கு யூஜிசி வந்து ஒரு வழிகாட்டு ஒரு விதிகளை வந்து மக்கள் கருத்து கேட்புக்காக வெளியிட்டிருக்காங்க. அது என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ சமீபத்தில் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்க பிரச்சனையோடு வந்து அது உடன்பட்டு போகுது. இப்போ துணைவேந்தர் தேர்தல் குழு தொடர்பாக தமிழ்நாட்டில் ஒரு சர்ச்சை போய்கிட்டு இருக்கு. நான் சொன்ன ஆட்களை வந்து அவங்க நியமிக்கல அப்படின்னு ஆளுநர் வந்து அதில் குற்றம் சாட்டிட்டு இருக்காரு, யூஜிசியினுடைய பிரதிநிதி இல்லை அப்படின்னு. இன்னைக்கு யூஜிசி வெளியிட்டு இருக்கிற அந்த விதிகள் எப்படி இருக்குன்னா, மாநில அரசு சார்பாக யாருமே இருக்க மாட்டாங்க, தேர்தல் குழு மாநில அரசை நியமிக்காது, ஆளுநர் நியமிக்கிறவர் அதனுடைய தலைவராக இருப்பார், யூஜிசி நியமிக்கிறவர் அதனுடைய உறுப்பினராக இருப்பார், இன்னொரு உறுப்பினர் வந்து பல்கலைக்கழகம் உறுப்பினர் வந்து நியமிப்பாங்க அப்படின்னு. ஸோ மாநில அரசினுடைய ரோலை வந்து முற்றிலுமா ஒதுக்குற மாதிரி இருக்கு. மாநில அரசுகளை ஆளுநரினுடைய ஒப்புதல் இல்லாம மாநில அரசை நேரடியாக துணைவேந்தர்கள் நியமிக்கிறது தொடர்பான மசோதாக்களை தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி இருக்கு, சட்டமன்ற பேரவை நிறைவேற்றி அது நிலுவையில் இருக்கு. இப்படியான ஒரு சூழல்ல துணைவேந்தர்கள் நியமனத்திலிருந்து மாநில அரசு முற்றிலுமா நகர்த்துற மாதிரியான ஒரு விதி திருத்தம் வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. மக்கள் கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது ஒன்றும் டேக் ஆஃப் ஆகாது. சட்டப்படி அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிறது என்ன இருக்குது? ஒன்றிய அரசினுடைய நிறுவ நிறுவனங்களாக இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்கள், அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டி, பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி, அந்த மாதிரியான யூனிவர்சிட்டிக்கு மட்டும்தான் இவங்க ப சொல்கிறதெல்லாம் பொருந்தும். இவங்க நினச்ச மாதிரிலாம் இவங்க இவங்க ஒன்றும் ராஜா கிடையாது. எனவே நாளைக்கு இது கோர்ட்டுக்கு போகும், மற்ற இடத்துக்கு போகும். ஆனால் என்னென்னா இவங்களுடைய அந்த நோக்கம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அசிங்கமானவங்க இவங்க. நீங்கள் அசிங்கமானவங்கன்னு சொல்லும்போது சிலருக்கு ஏதோ வெறுப்பில் சொல்கிறேன்னா நினைக்கக்கூடாது. யூபிஎஸ்சி அது எவ்வளவு பெரிய நிறுவனம், இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பியூரோக்ராட்டிக் செட்டப்பை டாப் ஆட்களை உருவாக்குறதுக்கான அந்த நிறுவனத்துக்கு தலைவராக இதுக்கு முன்னால் மனோஜ் சோனின்னு ஒருத்தர் இருந்தார். இப்போ ஒரு லேடி ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்திருக்காங்க. அந்த மனோஜ் சோனி யார் அப்படின்னு சொன்னால், நரேந்திர மோடிக்கு குஜராத்தில் இருக்கும்போது பொதுக்கூட்டங்களில் பேசுகிறதுக்கு பேச்சு எழுதி கொடுத்து கொண்டிருந்த நபர். ஒரு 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 இன்ஸ்டியூஷனை எவ்வளவு, அதாவது ஆனால் ஒரு தங்கம் இருந்ததுன்னா உங்களுக்கு என்னன்னா அது என்னுடைய மதிப்பு தெரியும், ஏன்னா அது உழைப்பு அதனுடைய. ஆனால் அதே சமயத்தில் ஒரு நாயோ பூனையோ வந்துச்சுன்னா அதுக்கு தங்கத்தோட மதிப்பு தெரியுமா? ஏன் தெரியாது? அதுக்கு அந்த அறிவு இல்லை, அதனுடைய இது கிடையாது. இவங்களுக்கு என்ன தெரியணும்னா இன்ஸ்டியூஷனை எவ்வளோ பெரிய இன்ஸ்டியூஷன் கொண்டு வந்திருக்காங்க, இதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, இதுக்கு எவ்வளோ கட்டடம் கட்டியிருக்காங்க, இதுக்கான ஃபெசிலிட்டிஸ் யார் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்துருக்கு. ஆனால் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் வீடை நீங்கள் கட்டி வச்சுருக்கீங்க, ஆனால் வீட்டில் யார் குடியிருக்கிறேன்னு நான் உரிமை கொண்டாடுவேன்னு எவனா சொன்னால் அது ஆக்கிரமிப்பாளனா இல்லையா? அதனால தான் உங்களுக்கு என்ன வருது அப்படின்னு சொன்னால், லேட்ரல் என்ட்ரியில் ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேர் எழுதுவாங்க. அதில் இருபதாயிரம் பேரை எடுப்பாங்க. அது எது மெயினுக்கு இருபதாயிரம் பேரை தேர்ந்தெடுத்துட்டு அதில் இருந்து மெயின் எக்ஸாமில் இருந்து ஒன் is to டூன்னு ஆளை கூப்பிடுவாங்க, அல்லது ஒன் is to த்ரீன்னு கூப்பிடுவாங்க. அதிகபட்சம் நான் சமீபத்தில் பார்த்ததில் என்னென்னா ஒரு ஆயிரத்தி நூற்றி பதினாறோ என்னவோ தான் அதிகபட்சமாக ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் உள்ளிட்ட எல்லா கேடர்களுக்கும் கொண்டு வந்தது. அதில் நாற்பத்தஞ்சு பேர் ஒரு வருஷத்தில் இந்த அஞ்சு லட்சத்துலேயும் இல்லாமல், மூணு லட்சத்துலேயும் இல்லாமல், இருபதாயிரத்துலேயும் இல்லாமல், ரெண்டாயிரத்துலேயும் இல்லாமல், இந்த ஆயிரத்தி இருபத்தாறாலேயும் வராமல் நோகாமல் நொம்புதிங்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, இவங்களுக்கு வேண்டிய ஆட்களை நாற்பத்தஞ்சு பேரை நியமிக்கிறதுன்னு முடிவு பண்ணாங்க. பெரிய சண்டை போட்ட பிறகு லேட்ரல் என்ட்ரி கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ அது மாதிரி நீங்கள் ஒரு துணைவேந்தர் என்று சொல்லுகிற போது தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டினுடைய இந்த நீங்கள் அப்படி கொண்டு வரும்போது அவங்களுக்கு என்ன இருக்காதுன்னா எல்லா விதமான அமைப்புகளையும் சீர்குலைக்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஏற்கனவே பில்டு பண்ண எல்லா அமைப்புகளும் இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தினுடைய எத்தோசை தாங்கி நிற்கிறது. அது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னா, ஓகே, மதச்சார்பின்மையை அல்லது ஜனநாயகத்தை இதையெல்லாம் தாங்கி நிற்கிற அல்லது பன்மைத்துவத்தை இதையெல்லாம் ஏற்றுக்கொண்ட ஒன்று. அப்போ இவங்க நியமிச்சாங்கன்னா வர்றவர் என்ன சொல்லுவார்? ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கல்வின்னு சொல்லுவார். நீங்கள் ஏற்றுப்பீங்களா? சி ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க அந்த ஒன்றை திணிப்பதற்காக எல்லாவற்றையும் மேலிருந்து திணிப்பதுன்றாங்க. நான் இப்போ உறுதியாக உங்கள்கிட்ட சொல்கிறேன், இதே மாதிரியான இவங்க போனாங்கன்னா மாநிலங்களின் ஒன்றியம் இருக்குல்ல, மாநிலங்கள் இருக்கும், ஒன்றியம் இருக்காது. நீங்கள் என்ன என் மேலே அதிகாரம் செலுத்துறீங்க, அந்த அதிகாரத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த அதிகாரத்தை ஏற்க முடியாத அளவுக்கு நீங்கள் பண்ணும்போது என்ன சொல்லுவேன், போயா அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். உங்கள் அதிகாரத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையாங்கிறது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கிற விஷயம். நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்கன்னா, மேலும் மேலும் நான் அதிகாரம் மட்டும் செலுத்துவேன் என்று அவங்க சொல்கிறாங்க.
அதை ஏற்கவே முடியாது. தமிழ்நாட்டு மாணவர்கள் ஏற்க மாட்டாங்க, மக்கள் ஏற்க மாட்டாங்க, கல்வியாளர்கள் ஏற்க மாட்டாங்க. ரகலை நடக்கும். நான் ரகலைங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறேன், ரகலை நடக்கும்.
இந்த இன்னைக்கு அவங்க வெளியிட்ட விதிகளில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம், புதிய கல்விக் கொள்கை எந்தெந்த மாநிலங்கள் ஏற்றுக்கலையோ அந்த மாநிலங்களில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு பல்கலைக்கழக மானியம் வந்து ரத்து செய்யப்படும். அப்படி ரத்து செய்யப்பட்டுச்சுன்னா இனிமே அந்த பல்கலைக்கழகங்கள் கொடுக்குற பட்டங்கள் எதுவுமே செல்லாது. ஸோ தமிழ்நாடு வந்து இப்போ வரைக்கும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கல. இனிமே தமிழ்நாட்டில் இருக்கிற மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்கள் பட்டங்கள் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கும் வந்து இதை சேர்ந்து நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இந்த மாதிரியான கனவுகள் காண்பதற்கு தர்மேந்திர பிரதானுக்கும் நரேந்திர மோடிக்கும் ஜேபி நட்டாவுக்கும் அமித்ஷாவுக்கும் அண்ணாமலைகளுக்கும் ஏராளமான சுதந்திரம் இருக்குது. அவங்க நாங்கள் முட்டாளாக தான் இருப்பேன்னு பெட்டு கட்டுறாங்க, அவங்க இருந்துட்டு போட்டோம். இந்த மாதிரியெல்லாம் அவங்க தொடங்கினாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? அதாவது என்னன்னா, ஆரம்ப கல்வி யார் கையில் இருக்குது? ஸ்டேட் கவர்மெண்ட் கையில் இருக்குது. அதில் என்ன கல்வி திட்டம் இருக்கணுங்கிறத நீங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும்? நாளைக்கு இவங்க வந்து இல்லை சாவர்கர் தான் தேசபக்தர், காந்தி இல்லைன்னு எழுதி வைப்பாங்க, நான் படிப்பேனா? தூக்கி கடாசிட்டு போயிடுவாங்க, குப்பை தொட்டில் போட்டு போயிடுவாங்க. தமிழ்நாட்டு மக்கள் ஏற்க மாட்டாங்க, இந்திய மக்களே ஏற்க மாட்டாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநில மக்களும் ஏற்க மாட்டாங்க. இன்னும் இவங்க ராஜா மாதிரியும் நீங்கள்லாம் அவங்களுக்கு அடிமை மாதிரியும், அவங்க நாளை முதல் இந்த பள்ளிக்கூடங்களில் இருக்க பட்டங்கள்லாம் செல்லாமல் போக கடவுது அப்படின்னு அவர் சொல்லுவாரா? அவங்க கேட்டுப்பாங்க. There is a constitution, there are people who are defending constitution, they are defending uh, federal system. கூட்டாட்சி தத்துவத்தினுடைய அடிப்படையை நீங்கள் கேள்வி கேட்கிற போது இந்தியா இருப்பதற்கான அடிப்படையை நீங்கள் கேள்விக்குள்ளாக்குகிறீர்கள் என்று பொருள். அவங்க இந்த ஒரே தேசம்னு சொல்லிக்கிட்டு இந்த தேசத்தை உடைவதற்கான ஒவ்வொரு ஏற்பாடாக அவங்க பண்ணுறாங்க. கூட்டாட்சி தத்துவத்தில் ஒரு செங்கலை உருவுறதுன்னு சொல்லும்போது இப்போ நீட் வந்தது. என்ன பிரச்சனைனா அவங்க அவங்க அதை தான் நான் சொன்னேன், முட்டாளாக இருப்பேன் என்ன பெட்டு கட்டுறேன்னு கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? தமிழ்நாட்டில் ஒரு பக்கா சிஸ்டம் இருக்குது, எஜுகே இது ஹெல்த் சிஸ்டம். அதில் ஆயிரம் குறைபாடு இருக்கலாம். ஒரு ஐயாயிரம் பேருக்கு ஒரு துணை சுகாதார நிலையம், முப்பதாயிரம் பேருக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், அதுக்கு மேலே தாலுகா தலைமை மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, ஒரு பக்கா ஸ்ட்ரக்சர். இதுக்கெல்லாம் யார் ஆள் போடணும்? ஸ்டேட் கவர்மெண்ட்டு செலவழிக்கும், நர்ஸு, அதர் மெடிக்கல் ஸ்டாஃபு, இவர் இவங்கெல்லாம். ஆனால் படிக்க வைக்கிறது மட்டும் நீங்கள் படிக்க வைப்பீங்க. அவனை எப்படி நான் கிராமப்புறத்துக்கு அனுப்புவேன்? இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, நீ எம்டிஓ எம்எஸ்ஓ போகணுன்னா கிராமப்புறத்தில் போய் வேலை பார்த்தா உனக்கு கூடுதலாக மார்க் தரேன்னு சொல்லுது. சேவைக்காகத்தான் படிப்பு. எனவே நீ படிப்பு வச்சுக்கிட்டு சேவையை நீ பார்த்துக்கோ, படிப்பை நான் பார்க்குறேன்னு சொல்கிறது பொருந்தி வராது. அது வந்து யானை உடம்புல கழுத காலை பொறுத்துறது மாதிரி. அதை அது அது அதுதான் நான் சொல்கிறேன். அதை திரும்ப திரும்ப இவங்க பார்க்குறாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட பெரிய ஸ்காலர்னு யாரும் கிடையாது. அது ஒரு பக்கம். இன்னொன்று, இவங்க தங்களுடைய ஐடியாலஜியை முன்வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ முரட்டுத்தனமாக இதில் முன்வைக்கிறாங்க. அதில் தான் பல விஷயங்கள்ல அவங்க காலியானாங்க. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் அமலாயிடுச்சா? ஏன் அமலாகலை? நீ இப்படியெல்லாம் கனவு கண்டுக்கிட்டே இருப்பாங்க. ராமர் கோயிலை கட்டா இந்தியா முழுவதும் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த இதில் பொது வேட்பாளரை, பிஜேபியினுடைய பொது வேட்பாளரை எஸ்பியினுடைய ஒரு தலித் வேட்பாளர் நைய புடைச்சி வெளியேறினார். எனவே அவங்க கனவு காணட்டும். இது வந்து நான் சொல்கிற கல்விக் கொள்கையை ஏற்கலைன்னா நான் அந்த பட்டத்தை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொன்னால் இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பிரிட்டிஷ்காரன் கூட அப்படி சொல்ல முடியாதுங்க. பிரிட்டிஷ்காரன் இருந்தபோது கூட அப்படி சொல்ல முடியாது. இவர் அங்கீகாரம் தர மாட்டார். சரி, இவர் சொல்கிறத ஒரு மாநில அரசாங்கம் அங்கீகரிக்கணுமா வேண்டாமா? அங்கீகரிக்கணும்ல. மாநில அரசாங்கம் ஒரு வேலைக்கு ஆள் எடுக்குது. இப்போ நீங்கள் அங்கீகரித்து பல பட்டங்கள் கொடுக்குறீங்க. இப்போ சீனா டாக்டர் படிச்சிட்டாங்க அப்படின்னு கொடுக்குது. ஆனால் நீங்கள் அங்கீகாரம் இப்போ தேர்வு எழுத சொல்கிறீங்க. அது மாதிரி நீங்கள் கொடுக்குறத ஒரு மாநில அரசாங்கம் இது இருந்தால் தான் இதை ஏற்றுப்பேன்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் வந்துடும்ல. நீங்கள் ரிட்டு பாஸ் பண்ணினீங்கன்னா நீதிமன்றமா உச்ச நீதிமன்றமா? உச்ச நீதிமன்றம் தீர்ப்பையே மக்கள் போராட்டத்தின் மூலமாக மாற்றிட்டு இருக்காங்க. எந்த விதமான தேசத்தினுடைய நலன், நாட்டு மக்கள் மீது அக்கறை எதுவும் இல்லாத ஒரு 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 அடியாள் கூட்டமாக இவர்கள் மாறிப்போனதனுடைய விளைவு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சொன்னதெல்லாம் செய்யலாம். ஆனால் நான் இதில் சீரியஸாக பார்க்குற விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மாணவர்கள் இதை அனுமதிக்க மாட்டார்கள். உடனடியாக அவங்க வந்து வீதியில் இறங்கணும். ஒரே ஒரு ஹிந்தி திணிப்புக்கு எதிராக போ அவ்வளோ பெரிய போராட்டம் நடந்தது. இவங்க என்ன சொல்கிறாங்க, என் அறிவையே அறிவுன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய அறியாமையை என் மூளைக்குள்ளே திணிக்கணும்னு நினைக்கிறாங்க. மாணவர்கள் ஏற்கவே கூடாது. ரோட்டில் இறங்கணும், போராடணும், ரகலப்படணும், அனுமதிக்கவே கூடாது.
பார்க்கலாம் சார், இந்த யூஜிசி இதுக்கு பிறகு இறுதி முடிவு என்ன எடுக்கிறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நினைவு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.